Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நாம் இன்றைக்கி என்ன ரெமெடி பண்ண போகிறோன்னா, ஒரு பத்து நிமிஷத்தில் டீ போடுற டைமில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஆக்சுவலாக இந்த போண்டா மைதாவில் தாங்க செய்வாங்க. பட் நம்ம ஹெல்த்தியாக கோதுமை மாவில் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த போண்டா செய்கிறதுக்கு எடுத்துக்கொண்ட பொருட்கள், ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேங்க. இந்த ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப்பு இட்லி மாவு எடுத்துக்கலாங்க. இந்த இட்லி மாவில் உளுந்தெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதால அது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் நான் இட்லி மாவு எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு நசுக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணினது, ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பொருட்களை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வாணலை அடுப்பில் வச்சுக்கலாங்க. வாணல் சூடான பிறகு இது பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். அந்த ஆயில் சூடாகிற நேரத்தில் நம்ம இந்த மிக்சிங்கை பண்ணிடலாங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். நம்ம எடுத்து வைத்த கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். இந்த கப்பே அளவுகளாக எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள், பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு இது கூட மிளகாய் தூளும் கொஞ்சமாக தேவையான அளவு சால்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப்பு கோதுமை மாவு நம்ம எடுத்துருக்குறோம். அதுக்கு அரை கப்பு இட்லி மாவு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இட்லி மாவு சேர்க்கலன்னா ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் சோடா உப்பும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம இட்லி மாவில் உளுந்தெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதால அது கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கட்டும்னு நான் இட்லி மாவை சேர்த்துக்கிட்டேங்க. இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் இட்லி மாவை சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா அரிசி மாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பக்குவமாக பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணியை பார்த்து தான் சேர்த்து பிசையணுங்க. எல்லாத்தையும் உடனே சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி பக்குவமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். அதே போல் நீங்கள் சால்ட்டு சேர்க்கும்போது இட்லி மாவில் கொஞ்சம் ச உப்பு இருக்குங்க. அதனால் உப்பு சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம கரெக்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்தால் கல் மாதிரி இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருந்தால் எண்ணெய் ரொம்ப குடிக்குங்க. அதனால் பக்குவமான அளவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க.
நம்ம கைகளில் தண்ணியில் நனைச்சிட்டு இப்படி எடுத்து நம்ம இப்படி போடும்போது அழகாக விழுங்க. ஒட்டுதுன்னு ஃபீல் பண்ண வேணாம். இப்போ இது கூட எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த எண்ணெய் எதுக்காக மிக்ஸ் பண்ணுறோன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும், அதுக்காக தாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க, நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். கரெக்டாக இருக்குது. இந்த பக்குவத்தில் நமக்கு இருக்குங்க. நல்லா கரெக்டாக தண்ணியில் கையை வச்சுட்டு நம்ம எடுத்து போடும்போது தான் நமக்கு ஈஸியாக போடுறதுக்கு வருங்க. இப்போ எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குது. இந்த பக்குவத்தில் கரெக்டாக நம்ம கையில் தண்ணி நனைச்சிட்டு அப்புறமா நம்ம எடுத்து போடணுங்க. அந்த மாவை எடுத்து கட்டை விரலால் லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டு அப்புறமா போடுங்க. இது உங்களுக்கு என்ன ஷேப்போ அந்த ஷேப்புக்கு உங்கள் ஆப்ஷனல் தாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாங்க. போட்டு நம்ம நல்லா முன்னும் பின்னும் பெரட்டி போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. அதே போல் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து வரும். அதே போல் கலரும் கரெக்டாக கிடைக்குங்க. இது எப்போவுமே பொரிக்கிறதுக்கு இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒரு முறை பெரட்டி போட்டுக்கலாங்க. இது ஒன்றோடு ஒன்று ஒட்டுதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. சூடு ஏற ஏற அதுவே அழகாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம பெரட்டி போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த போண்டாவை சாதத்தில் கூட வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் இந்த போண்டா கூட ஒரு டீயோ காஃபியோ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே போல் நம்ம வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட்டு வந்தால் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க இந்த போண்டாவை. ஓகே, நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஓகே, கலரும் கரெக்டாக வந்துடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு போட்ட போண்டாவை நம்ம எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. கரெக்டான கலர் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதே போல் எல்லா போண்டாவையும் எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு காரம் போட்ட போண்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இது சாதத்தில் தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம இனிப்பு போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதே போல் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப்பு வெல்லம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாங்க, பட் நான் இன்றைக்கி வெல்லம் தான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் துருவல்கள் எடுத்துருக்கிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது கூட சேர்க்கும்போது.
ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் எடுத்துருக்குறேங்க. இந்த ரெண்டு பொருட்களும் சேர்க்கும்போது சுவை கொஞ்சம் தூக்கலாக இருக்குங்க. இப்போ இந்த வெல்லத்து கூட ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, அதனால் மூணு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அடுப்பில் கொஞ்சமாக சூடு காட்டிக்கலாங்க. இது கொஞ்சம் சூடானா சீக்கிரமாக கரைஞ்சிடுங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த மாவு கூட இந்த வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து ஸ்பூனாலே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா கை ரொம்ப சுடும். ஓகே, நம்ம ஸ்பூனாலே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. எடுத்து வைத்த தேங்காய் துருள்களையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்க்கும் போது ரொம்ப மணமாக இருக்குங்க. அதனால தான் இது ஆப்ஷனல் தான். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்வீட்டு கூட சால்ட்டு சேர்க்கும் போது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த பக்குவத்தில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. அதே போல் கெட்டித்தன்மையாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு பக்குவமாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கைகளில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக கிள்ளி எடுத்து இப்படி போட்டோன்னா கரெக்டாக வந்து விழுங்க. ஆனால் கையில் தண்ணி வச்சுக்கிட்டு பண்ணும்போது தான் உங்களுக்கு ஈஸியாக எடுத்து போட வசதியாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நம்ம முன்னாடி பொரிச்சோம்ல அதே எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சின்ன சின்ன சைஸாக கிள்ளி போட்டுக்கலாங்க. சின்ன சைஸாகவே போடுங்க, அப்போ தான் வெந்து வர்றதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாகவும் வேகுங்க. அதனால தான் எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கட்டுங்க. அடுப்பும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரைத்த மாவுகள் எல்லாத்தையுமே இதே போல் கிள்ளி கிள்ளி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு கையில் ஒட்டுச்சுன்னா தண்ணியில் நனைச்சி நனைச்சிட்டு நீங்கள் இந்த மாவை எடுத்து போடும்போது ஈஸியாக உங்களுக்கு போடுறதுக்கு வரும். இதே போல் நம்ம எல்லா மாவுகளையும் அதே போல் சேர்த்துட்டோம். நம்ம இந்த ஸ்வீட் போண்டா கூட ஏலக்காவும் தேங்காவும் சேர்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. அதை சேர்க்கும் போது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை பெரட்டி போட்டு வேக வச்சுக்கலாங்க. எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பெரட்டி போட்டுக்கலாம். இதில் நம்ம ஸ்வீட் சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் கலர் கிடைக்கும். கொஞ்சம் டார்க் கலராக தாங்க வரும், அது ஒன்றும் தப்பில்லை. இதே போல் நம்ம எல்லாத்தையுமே பெரட்டி போட்டு பொரிச்சிக்கலாம். இந்த மாதிரி இனிப்பு சேர்த்து செய்யும்போது சின்ன பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்கங்க. அதனால் சின்ன சைஸாக போட்டிங்கன்னா வேகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. ஓகே, நமக்கு நல்லா கலர் வந்துடுச்சு, நல்லா வெந்தும் வந்துடுச்சுங்க. இந்த பக்குவத்தில் எண்ணெயை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
ஓகே, நமக்கு சூப்பரான ஸ்வீட் போண்டாவும் ரெடி ஆகிடுச்சுங்க. கார போண்டாவும் ரெடி ஆகிடுச்சுங்க. யாருக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாங்க. நமக்கு சூப்பராக ஒரு பத்து நிமிஷத்தில் டீ போடுற டைமில் பக்காவான ஸ்நாக்ஸ் நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. பிள்ளைங்க லீவில் இருக்கும்போது ரொம்ப ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்பாங்க. அப்போல்லாம் சட்டுன்னு வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சூப்பரான இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. டீ போடுற டைம் தாங்க ஆகும், அவ்வளோ ஈஸியாக பண்ணிடலாங்க. இதில் மாவு பிசையும் போது பக்குவமாக பார்த்து பிசையணும். தண்ணியாகவும் பிசையக்கூடாது, கட்டியாகவும் பிசையக்கூடாதுங்க. மீடியமான பக்குவத்தில் பிசையும் போது தான் நமக்கு போண்டா நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.